அமெரிக்காவுல அதிபர் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள இந்த நிலையில அதிபர் வேட்பாளர்களான kamala harris மற்றும் trump ஆகியோர் நேரடி விவாதத்துல ஈடுபட்டார்கள். இந்த விவாதத்திற்கு பிறகு ஒரு வாக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கு. அந்த வாக்கெடுப்புல யார் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அமெரிக்க அதிபரை தேர்வு செய்யும் தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கிறது. இதுல ஜனநாயக கட்சி சார்பாக இந்திய வம்சாவளி kamala harris மற்றும் குடியரசுக் கட்சி சார்பா முன்னாள் அதிபர் donald trump ஆகியோர் களமிறங்கி இருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு பேருமே பிரச்சார மேடைகள்ல ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அண்மையில கூட அந்த நாட்டு நிறுவனங்கள் வெளியிட்ட ஒரு கருத்து கணிப்புகளின்படி கமலா ஹாரிஸுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவை பொறுத்தவரை அதிபர் வேட்பாளர்கள் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் நின்று விவாத களத்தில் மோதுவார்கள். இங்கு அமெரிக்க தேர்தல் சமயத்துல பின்பற்றப்படும் இது ஒரு வழக்கமாகும். ஆனால் இது ஒரு கட்டாயம் கிடையாது. அந்த விவாதத்தின் போது ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவது, வாக்குறுதி அளிப்பது, ஆட்சிக்கு வந்தால் மேற்கொள்ளப்படும் மக்கள் நலத்திட்ட பணிகள் பற்றி பேசுவதுமாக விறுவிறுப்பாக இருக்கும். அமெரிக்க வாக்காளர்கள் பலருமே அதிபர் வேட்பாளர்களினுடைய இந்த நேரடி விவாதத்தை காண ஆவலாக இருப்பார்கள். இந்த நிலையில தான் செப்டம்பர் பத்தாம் தேதி trump மற்றும் kamala harris இடையே ஒரு நேரடி விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதத்துல பணவீக்கம், கருக்கலைப்பு உள்ளிட்டவை குறித்து trump கருத்துக்களை முன்வைக்க ஜனநாயகத்தின் மீது தாக்குதலை நடத்தியதாகவும் வேலையில்லா திண்டாட்டத்தில் சிக்க வைத்தவர் எனவும் kamala harris கருத்துக்களை முன்வைத்தார். இவர்களிடையே நேரடியான ஒரு காரசார விவாதமானது அரங்கேறி இருந்தது. ஆனால் தற்போது நேரடி விவாதத்திற்கு பிறகு ட்ரம்புக்கான ஆதரவு குறைந்திருக்கிறது. இந்த நேரடி விவாதம் தொடர்பாக பார்வையாளர்களிடம் ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த நேரடி விவாதத்துல kamala harris அறுபத்தி மூன்று சதவீதம் முன்னிலையில் இருக்கிறார். trump முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவை மட்டுமே பெற்றிருக்கிறார். இந்த விவாதத்திற்கு பிறகுதான் ட்ரம்புக்கான ஆதரவு குறைந்திருக்கிறது. இந்த நிலையில தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட kamala harris ட்ரம்போடு மற்றொரு விவாதத்துல பங்கேற்க வாக்காளர்களுக்கு கடமைப்பட்டுள்ளேன் என தெரிவித்திருந்தார். ஆனால் கமலா ஹாரிஸினுடைய இந்த அழைப்பை trump மறுத்திருக்கிறார். ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸோடு மீண்டும் விவாதத்தில் நான் பங்கேற்க மாட்டேன் என trump தெரிவித்திருக்கிறார். ட்ரம்புக்கு kamala harris மீண்டும் அழைப்பு விடுத்திருந்த நிலையில தோல்வி அடைந்தவர்களே மீண்டும் வாய்ப்பு கேட்பாளர்கள் என அவர் விமர்சித்தும் இருக்கிறார். இந்த ஒரு விவாதம் அமெரிக்க தேர்தலில் ஒரு முக்கிய பங்காற்ற இருக்கிறது.